அனைவருக்கும் வணக்கம். நாம் ஒவ்வொருவரும் நம் வாழ்க்கையில் தோல்வி ஏற்படும் போது நாம் கூறுவது, எனக்கு நீதி கிடைக்க வேண்டும், தர்மம் வெல்ல வேண்டும் என்று கூறுகிறோம். இன்னும் பல பேர் பலவிதமான காரணங்களுக்காக கோர்ட் கேஸ் என்று அலைந்து திரிந்து படாத பாடுபட்டு கொண்டிருப்பார்கள். சில பேர் செய்யாத குற்றத்திற்காக தண்டனை அனுபவித்து கொண்டு இருப்பார்கள். இது போன்ற பிரச்சனையில் உள்ள அனைவரும் அடிக்கடி கூறுவது எனக்கு நியாயம் வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் வழக்கமாக உள்ளது. இதற்காக நாம் இறைவனை வேண்டுகிறோம். அவரவர்கள் மத கோட்பாடுகளின் படி கடவுளை வேண்டுகிறார்கள். இதில் இந்து மதத்தை சார்ந்த கோவில்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற வலிமை வாய்ந்த சக்தி வாய்ந்த கோயில் ஒன்று உள்ளது. இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் கட்டாயமாக நீதி கிடைத்தே தீரும். இந்த பதிவில் நாம் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோவில் எங்கே உள்ளது, அதனுடைய பல சிறப்புகள் என்ன என்பது பற்றி தெளிவாக பார்ப்போம் வாங்க. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துக்கு அருகில் உள்ளது மடப்புரம். இங்கு வளைந்தோடும் வைகையின் விளிம்பில் ஆக்ரோஷத்தோடு அவதாரமாய் நிற்கிறாள் பத்திரகாளி. பிராய காலத்தில் மதுரை மாநகரை வெள்ளம் சூழ்ந்தபோது மதுரையை ஆட்சி செய்த மீனாட்சி மதுரையின் எல்லையை காட்டச் சொல்லி சிவனை வேண்டினார். அப்போது ஆதிசிவன் பாம்பு வடிவில் தோன்றி மதுரையின் நான்கு புறங்களையும் தன் உடம்பினால் வளைத்து காட்டினார். அப்போது பாம்பின் படமும் வாலும் ஒன்றை ஒன்று தொட்டு கொண்ட இடம் படப்புறம் எனப்பட்டது. பின்னர் அப்பெயர் மருவி மடப்புரமானது. ஒரு முறை பார்வதியை அழைத்து கொண்டு வேட்டைக்கு புறப்பட்ட சிவபெருமான் மாடப்புறத்திற்கு வந்து, இதற்கு மேல் உன்னால் வர இயலாது, நீ இங்கேயே இரு, நான் மட்டும் தனியாக சென்று வேட்டையாடி வருகிறேன், அதுவரை உனக்கு துணையாக ஐயனாரை இருக்கச் சொல்கிறேன் என்று ஐயனாரை காவல் வைத்தார் சிவபெருமான். அப்போதுதான் பார்வதி தேவி காளி வடிவில் இங்கு தங்கினாள். காளி தேவி தங்கிய இடத்திற்கு பெருமை சேர்க்க காளி சிவனை கேட்டு கொண்டதின் பேரில் மடப்புறத்திலிருந்து 3 கல் தொலைவிற்குள் வைகையில் நீராடுபவர்களுக்கு கூடுதலான புண்ணியம் கிட்டும் என மொழிந்தார். இதனால் இங்கு அநேகர் தாய் தந்தைக்கும் முன்னோர்களுக்கும் திதி கொடுத்து வருகின்றனர். கோயில் வளாகத்தில் வெட்ட வெளிச்சத்தில் கூரை கூட இல்லாமல் நாக்கை துருத்தியபடி ஆக்ரோஷமாக நின்று கொண்டிருக்கிறார் காளிதேவி. அவளுக்கு துணையாக இரண்டு பக்கமும் 13 அடி உயரமுள்ள பூதகணங்கள் நிற்கின்றனர். மேலும் பக்தர் ஒருவர் காளியின் அருகிலேயே நிற்கும் வரமும் பெற்றார்.
அவர் குதிரை வடிவம் எடுக்கச் செய்து தனக்கு குடை நிழலாக அமர்த்தி கொண்டாள். காளிதேவி காளிக்கு எதிரே உள்ள மண்டபத்தில் நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவதால் நினைத்த காரியம் எல்லாம் உடனே நடைபெற்று விடுகிறது. காளிக்கு மட்டும் போட 108 எலுமிச்சம்பழங்களை கொண்ட மாலை போடப்படுகிறது. குதிரைக்கும் சேர்த்து போடுவதால் 1008 எண்ணிக்கையில் போட வேண்டும். மாடப்புறத்தில் யாருக்காவது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை என்றால் யாரும் கோர்ட்டுக்கு போவதில்லை. அவர்கள் நாடி வருவது அன்னை பத்திரகாளி கோவிலைத்தான். பிரச்சனைக்கு உரிய இருவரும் தப்பு செய்யவில்லை என்று அன்னையிடம் கூறி கற்பூரமேற்றி சத்தியம் செய்து சுத்தி மற்றும் உளி கொண்டு காசை வெட்டி போடுவார்கள். பொய்ச்சாட்சி சொன்னவர் 30 நாட்களுக்குள் தண்டிக்கப்படுவார். தண்டிக்கப்பெற்றவர்கள் அம்மனிடம் வந்து முறையிட்டு பரிகாரம் செய்து கொள்வது கண்கூடான காட்சியாகும். சன்னதியின் பின்புறம் வேப்பமரம் ஒன்று உள்ளது. இதில் மஞ்சள் தாலியை கட்டிவிட்டால் 6 மாதத்திற்குள் அவர்களுக்கு திருமணம் நடந்து விடுகிறது. குழந்தை பாக்கியம் வேண்டும் தாய்மார்கள் தங்கள் புடவை தலைப்பில் சிறிது அளவு கிழித்து அதில் தொட்டில் கட்டி வைக்க விரைவில் புத்திர பாக்கியம் கிடைக்கிறது. வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் இங்கு பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிகிறது. எனவே பணத்தால் ஏமாற்றப்பட்டவர்கள், பணம் திருட்டு போனவர்கள், வீட்டில் திருட்டு போனவர்கள் அல்லது கோர்ட் கேஸு இருப்பவர்கள், தோட்டம் நிலபுலன்களில் கேஸு இருப்பவர்களும், வாழ்க்கையில் பல விதத்தில் ஏமாந்தவர்களும், திருமணம் நடைபெறாமல் காலதாமதம் ஆகி கொண்டிருப்பவர்களும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் மிகவும் வருந்துவோரும் அமாவாசை அல்லது பௌர்ணமி அல்லது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் இங்கு வந்து கோரிக்கையுடன் வழிபாடு செய்து கொண்டால் அவரவர்களுக்கு தேவையான என்ன வேண்டினார்களோ அந்த காரியம் 6 மாத காலத்தில் நடைபெற்று விடுகிறது. வந்து பாருங்கள், நீங்களும் உங்களுக்கான பிரச்சனைகள் இருந்தால் அதிலிருந்து வெற்றி அடைவீர்கள். எனவே இந்த பதிவு தங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.